வந்து ஒன்று சேர்ந்து பதச்சி பேசி செய்கிறது தான் உண்மையாக ஒரு பலமாக இருக்கும் என்று நானும் நினைக்கின்றேன். ஆனால் அப்படி சேர்ந்து பயணிக்கக்கூடிய நிலையில எங்களோட அரசியல் சார்ந்தவர்கள் இல்லை. அது நான் தேசியம் சார்ந்தவங்க, அரசியல் சார்ந்த எல்லாரையும் நீங்கள் உள்ளுக்கு எடுக்கக்கூடாது. தேசியம் சார்ந்து மூன்று பிரதான கட்சிக்குள்ளே இருக்கிறார்கள், அப்படி செய்யக்கூடிய ஆட்கள் இல்லை. அதை உண்மையை வந்து அவங்களுக்குரிய தண்டனை கொடுக்குற அதிகாரம் வந்து தண்டனையோ அல்லது அவங்கள தூக்கி எறிகிறதோ அல்லது அவங்கள வந்து திருத்தி கொள்கிற அதிகாரம் வந்து உண்மையை நான் நம்புகிறேன் அந்த ஈழத்தில் இருப்பவர்களுக்கும் இருக்கு. அதே மாதிரி புலத்தில் இருப்பவர்களுக்கு மிக முக்கியமான பங்கு ஒன்று இருக்கின்றது தான் என்னுடைய கருத்து. இப்போ உண்மையாக நீங்கள் வெளிப்படையாக சில ஆட்கள் மீது குற்றம் சாட்டலாம், என்னால் குற்றம் சாட்ட முடியாமல் இருக்க இரு குற்றங்கள் இருக்கு, சாட்ட முடியாமல் இருக்கிறதுக்கு வந்து எனக்குரிய பாதுகாப்பு நானே கருத வேண்டிய ஒரு தள்ளப்பட்டிருக்கிறேன்.
நான் நிச்சயமா நிச்சயமா நீங்க அங்க இருக்கிறபடியா நாங்கள் அது உங்களை வலியுறுத்தி வலியுறுத்தி சொல்லி கேட்கல.
நான்
அது விளக்கு பாருங்க.
ஓ நான் அதைத்தான்
நீங்க அந்த தமிழ்
இது என்ன, எனக்கு இதுல ஒரு விளக்கம் இல்லாம இருக்குது என்ன வாரணம் இவர் பொதுஜனம். ஆஹ் என்னன்னா எனக்கு ஒரு விளக்கம் தேவை என்ன, இது இதை இந்த கோர்ட்ஸுக்கு கொண்டு போய் விட்டது இவர் தானே என்ன?
வந்து தெரியல
அது ரிங்கோன். ஆமாம் ஆமாம்
யார் என்ன கொண்டு போய் விட்ட கோர்ட்ஸுக்கு?
உதயன் என்ன
உதய உங்களால
ம் அது இதில்
கேட்க உதயன் சொல்றாரு, அவர் தான் வெளிப்படையா சில விஷயங்கள் கதைக்க பயப்படுறாரு.
தான் கேட்கிறேன். இல்ல கோர்ட்ஸுக்கு கொண்டு போய் விட்டது அது எல்லாம் எல்லாம் தெரிஞ்சதானே என்ன, அதை நீங்க சொல்லலாம் தானே என்ன?
ஸ்ரீதரனுக்கும் அவங்களோட கட்சி மோதல், அது கட்சி உள் மோதல், பதவி பிரச்சனை.
ஓ உண்மைதான்.
இல்ல கட்சி உள்மோதலண்டா ஏன் கோர்ட்ஸில் கொண்டு போய் விட்டு போட்டு இப்ப அதுக்குள்ளேயே கிடந்து எல்லாரும் போயிட்டு ஒவ்வொருத்தரோட தொங்கிட்டு நிக்கணும்.
இல்ல இல்ல அதுதான் பிரச்சனை. இப்பயும் அதே அதே இதுதான் நாங்க நடக்குது. என்னண்டா ஸ்ரீதரன் வந்து டக்ளஸ் எதிர்க்கிற எதிர்க்கிறார், இவர் வந்து ஆதரிக்கிறார். இதான் அதுக்குள்ள கட்சிக்குள்ள நடக்கிற பிரச்சனை. அண்ணா எங்களுக்கு என்ன பிரச்சனைண்டா, நீங்கள் வெளிப்படையா ஏன் வந்து சைக்கிள் கட்சியை ஆதரிக்க கூடாது? நான் உங்கள்ட்ட எல்லார்ட்டையும் கேட்கிறேன். உங்களுக்கு வந்து வீட்டு கட்சி பிரச்சனையான கட்சி என்று சொல்லி விளங்குது. நாங்கள் சைக்கிள் கட்சியின் ஆதரவாளர் என்று சொல்றோம், அந்த காலத்திலிருந்து இன்று மட்டும் சொல்றோம். அவனை மாற்ற முடியாதுன்னு சொல்லுது, நீங்களே சொல்றீங்க. நாங்கள் ஏன் வந்து வெளிப்படையா வந்து சைக்கிள் கட்சியை ஆதரிச்சு இது வீட்டு கட்சியை வந்து நாங்கள் எதிர்க்கும் போது அடுத்த முறை சரி அந்த தலைமையில ஒரு மாற்றம் நிகழக்கூடிய சம்பவங்களை நாங்கள் உருவாக்கலாம் தானே. நீங்கள் திருப்பி திருப்பியும் அண்டைய மாதிரி உள்ளூராட்சி தேர்தலில் மாதிரி திருப்பி திருப்பியும் அவரே தலைமையா இருக்கிற கட்சிக்கு போய் நீங்க வாக்கு கொடுத்தீங்கன்னா தனி மனிதன் போடுற வாக்கால வந்து தன் தலைமையை வந்து தன் அதிகாரத்தை வந்து சுதந்திரம் தானே பாவிச்சு கொள்வான். அதான் இங்க இருக்க பிரச்சனை. அத்தனை நாங்கள் உங்கள்கிட்ட கேட்குறோமே, நீங்கள் சைக்கிள் கட்சிக்கு வெளிப்படையான ஒரு ஆதரவு வந்து தர முடியாது, இல்லாட்டி கதைக்க முடியாது.
இல்லை
புலம்பெயர் தான். ஓ சொல்லுங்க.
இல்லை தர்சன், நீங்கள் கேட்கறதுல நியாயங்கள் இருக்கின்றது. அந்த நியாயத்தின் அடிப்படையில் நான் இந்த விஷயத்தை மட்டும் நான் பகிரங்கமாக எல்லாருக்கும் சொல்ல, அதில் குற்றம் இருக்கோ இல்லை எனக்கு தெரியாது. நான் இங்கிருந்து பார்க்கின்ற ரீதியில் சைக்கிள் சின்னம் எங்களோட தேசியம் சார்ந்து பேசுகிறவர்கள், ஆனால் அவர்கள் பயணிக்கிறவர்கள் என்ற ரீதியில் அதில் அந்த கட்சி சார்ந்து பயணிப்பவர்கள் வந்து சில மாற்றங்கள் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். நான் எதிர்பார்க்கிறேன். நான் இது சார்ந்து சில விடயங்கள் கயச்சிருக்கிறேன். கயந்திர அண்ணையாக்களோட நான் கயச்சிருக்கிறேன். அவங்க சார்ந்து பயணிக்கிற அவங்களோட சார்ந்து கயச்சிருக்கிறேன். அந்த மாற்றத்தை கொண்டு வருவதற்கு மாற்றம் பெரிய அளவில் மாற எங்கள் இனத்துக்கு இப்போ இதுக்குள்ளே இருக்கிற மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு சில சந்தர்ப்பங்கள் அவங்களுக்கு இடம் கொடுக்க இல்லையோ இல்லை அவங்க விரும்ப இல்லையோ தெரியாது. நிச்சயமாக நான் என்ன சொல்றேன் என்று சொன்னால், எங்கள் மக்கள் அவங்களுக்கு சரியான இப்பயும் கூட அவங்களுக்கு ஒரு ஆதரவு இருக்கிற படிப்பை கிட்டத்தட்ட முல்லைத்தீவு மாவட்டமாக இருக்கலாம், ரிங்கோ மாவட்டமாக இருக்கலாம், எல்லா மாவட்டங்களும் அவங்களுக்கு ஒரு ஆதரவு இருக்கு. ஆனால் அவங்களோட பயணிக்கிற சில சில நபர்களோட மாற்றத்தை அங்கே கொண்டு வரணும், நிச்சயமாக கொண்டு வரணும். ஆனால் அந்த மாற்றம் கொண்டு வந்து அவங்க சரியான ஒரு இதுக்குள்ள போனால் நிச்சயமாக எங்களோட மக்கள் எல்லாருமே அவங்களுக்கு ஒரு உங்கள் புலத்தில் இருப்பவர்கள் என்னத்தை சொல்றாங்களோ செய்யக்கூடிய ஓரளவு செய்யக்கூடிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் என்னுடைய தான் என்னுடைய கருத்து.
ஆ, மற்ற இன்னொரு விடயம் இருக்குல்ல உதயண்ணா, இப்ப இந்த சைக்கிள் கட்சியா இருக்கலாம், இந்த போர்க்குற்றம் நடந்ததுன்றதை இந்த சைக்கிள் கட்சியை வெளிப்படையா சொ- குறிப்பிடுறாங்களே தம்பி, அதானே பெரிய பிரச்சனையா இருக்கு. இந்த போர்க்குற்றம் தமிழினத்துக்கு நடைபெற்றதாக எந்த ஒரு கட்சிகளும், இது உதாரணத்துக்கும் கூட கஜேந்திர பொன்னம்பலம் கூட வெளிப்படையா கதைக்கிறார் இல்ல.
காய்ச்சிருக்கார் காய்ச்சிருக்கார் அண்ணா. அவர் ஐநா சபையிலேயே காய்ச்சிருக்கார், அறிக்கையிலே அறிக்கையை தாக்கல் செய்திருக்கிறார். அப்படி கதைக்கூடாது அண்ணா, காய்ச்சிருக்கார். நீங்க யார்ட்டையும்
இம்முறை கூட நடந்த முள்ளிவாய்க்கால் நினைவு நாளே கூட அவர்கள் எந்த ஒரு அறிக்கையோ அல்ல ஒரு ஒரு ஒருங்கமைக்கப்பட்ட கூட்டமோ ஒன்றுமே செய்யவில்லையே அந்த கட்சிகள்.
அண்ணா அவங்க தானேன்னா முள்ளிவாய்க்கால் ஒரு ஊர்தியில வந்து நாலோ ஆறு ஊர்தி வாரது, அதுல ஒரு ஊர்தி வந்து அவங்களோட கட்சி சார்பாகவே வந்து வடகிழக்கங்கம் வந்து பயணிக்கிறது. யார்ட்டையும் கேட்டு பாருங்க, இதுல நிக்கிறாக்கள்கிட்டே இது ஆதாரபூர்வமான ஒரு செய்தி, நீங்க கேட்டு பாருங்க. ஆனா தமிழரசு கட்சி என்ன செஞ்சது என்ன செஞ்சது? ஒரு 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 மாவீர துயிலும் இல்லத்துக்கு எந்த மாவீர துயிலும் இல்லத்துல வந்து தமிழரசு கட்சி சார்பாக வந்து ஒரு செயற்பாடு வந்து நடந்திருக்கு? காரணம் என்ன சொல்லுங்க பாப்போம். ஒன்றுமே நடக்கல. ஆனால் இருந்தாலும் பெரியாக்கள் சொல்றாங்கன்ற ஒரு ரீதியில வந்து தமிழரசு கட்சியை வந்து நாங்கள் எதிர்க்கக்கூடாது, தமிழரசு கட்சியை வந்து நாங்கள் அழிக்கக்கூடாது என்று சொல்லி இவ்வளவு காலம் நாங்கள் கதைச்சது வந்து காணும். ஆனா இனியும் நீங்கள் வெளிப்படையா கதைக்காம துரோகியோட போய் நாங்கள் நாலு தரம் வந்து எங்களுடைய அமைப்பு இந்த நீங்கள் சொல்ற தலைவரால் உருவாக்கப்பட்ட இந்த தமிழரசு கட்சியை வந்து நாங்கள் அழிக்கக்கூடாதுன்னு சொல்றோம். ஓகே, நான் ஏற்றுக்கொள்றேன் உங்களோட கதையை வந்து நான் ஏற்றுக்கொண்டு நான் இப்ப உங்களோட கட்சிக்கு ஆதரவு தரேன்னு வைப்பேமே. இதே கட்சி வந்து இன்றைக்கு வந்து விடுதலை புலிகளாக நாலு தரம் வந்து ட்ரை பண்ணப்பட்டு வருது இவனை கொல்றதுக்கு, துரோகியை கொல்றதுக்கு. அப்ப அவங்க என்னத்துக்கு எதிரியை விட துரோகி ஆபத்தானவன் தெரிஞ்சுதானே இந்த செயற்பாட்டை வந்து அந்த அந்த நேரம் வந்து எங்களுடைய விடுதலை புலிகள் வந்து செஞ்சவங்க. அப்படியான ஒரு கட்சியோட வந்து இவர் வந்து ஒரு அரசியல் செஞ்சு அது தமிழ் மக்களுக்கு தேவையா? தேவையில்லாத பட்சத்துல அதே நீங்கள் வெளிப்படையா வந்து அந்த கட்சியை எதிர்க்க யாருமே தயாராக இல்லை. சைக்கிள் கட்சி நிக்குது.
தம்பி தர்ஷன்,
ஆமாண்ணா.
போமண்ணா.
இதே சம்பந்தர் சொன்னவர் நான் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு தமிழ் விடுதலை புலியை உருவாக்கவில்லை என்று சொல்லி வெளிப்படையா சொல்லியிருக்கார், தெரியுமில்ல உங்களுக்கு?
ஏ அதுதான் அவர் செத்ததுக்கு.
விஜயண்ணா,
ஆமா சொல்லுங்க.
ஆமாண்ணா.
இந்த போ போலி
கேள்வியே கேட்ட தர்சன் தர்சன் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி.
என்னண்ணா? ஆமாண்ணா.
நீங்க சொன்னீங்கல்ல இப்ப ம், இவங்க தமிழரசு கட்சி போய் இப்ப டக்ளஸ் இடத்துல அடிக்கணும்னு சொல்லி, இப்ப இதே கேள்வியை ம், சைக்கிள் கட்சி பொன்னம்மா அவர் கஜேந்திர பொன்னம்பலம் ஏன் போய் பிரேமச்சந்திரனோடையும் சித்தார்த்தோடையும் இப்ப கையை கையை கச்சாத்தத்தை சேர்ந்து வேலை செய்ய சொல்லி சேர்ந்து இருக்கிறார்.
அண்ணா சித்தார்த்தன் அண்ணா சித்தார்த்தன் பிரேமச்சந்திரன் வந்தோன்னா இதே கூட்டமைப்பு வந்தோன்னா கூட்டமைப்போட வந்தோன்னா ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு ஒரு கூட்டணி ஆதரவு அடிப்படையில வந்து அவங்க இணைந்து செயற்பட்ட ஒரு ஆட்கள் தான் சித்தார்த்தன்.
ம் ம்
இந்த நீங்க சொல்ற இதவங்க எல்லாம் அண்ணா சித்தார்த்தன் இவங்க எல்லாம் வந்து எங்களுக்கு துரோக செயல்களை வந்து செய்யலைன்னு அவங்க மாற்று கட்சியா இருந்தாலும் எங்களுக்கு துரோக செயல்களை வந்து செய்யல.
ம் ம் ஏ, ஓ,
ஆனா டக்ளஸ் வந்து முழுக்க முழுக்க எங்களோட மக்களை வந்து கொண்டவன்.
இல்ல
இங்கதான் இருக்குது சிக்கல்.
இல்ல அதுதான் இப்ப இல்ல எங்களுக்கு என்ன கேள்வி என்றால், இப்போ ஒரே கொள்கையில இருந்த சைக்கிள் கட்சி நாங்கள் சங்கு சின்னம்னு சொல்லி இந்த விஷயம் வரைக்கல சுவாசாக்கள் ஊடக சந்திப்புல இருந்து சு- கஜேந்திரன் சொன்ன விஷயம் எல்லாமே சொல்லி சொன்னால் நாங்கள் வந்து அஹ், சுரேஷ் மகேந்திராக்கள் எடுத்த முன்னெடுத்த இந்த விஷயத்துக்கு வந்து நாங்கள் வந்து வா- வாக்களிக்க மாட்டோம், நாங்கள் ஆதரவு தெரிவிக்க மாட்டோம்னு சொல்லி புறக்கணிச்சோம். சரி, நாங்கள் எந்த காலத்தையும் அவர் சேர்ந்து இடத்துக்கு அதை புறக்கணிச்சோம். அப்ப அங்கதான் ஒற்றுமைப்பாட்டுக்காக தான் அது கேட்கப்பட்டது. பிறகு என்னன்னு சொல்லி சொன்னால் இவையில் இப்ப ஒரு அந்த கூட்டாட்சி அமை ஆட்சி அமைக்கணுன்றக்காக இன்றைக்கு ம், இவையோட போய் சங்க கட்சியோட சேர்ந்து இன்றைக்கு அஹ், உண்டா போய் நிக்கணும். சரியோ, இந்த நிலைப்பாட்டை மாத்தினும். அப்ப உங்களுக்கு உங்களோட இல்லாம வரைக்கும் உங்களுக்கு ஒரு தேவை வரைக்கும் போய் அங்க நிக்கிறீங்க. அப்ப இந்த என்ன கொள்கை நீங்க சொன்னீங்க, கொள்கையை விட்டு நீங்கள் அதுல தமிழ் தேசிய கூட்டமைப்பு விதியை சொன்ன நீங்கள் எங்களுக்கு சுயாட்சி, அதாவது சு- சுயநிர்ணய உரிமையோட கூடிய ஆட்சின்னு சொல்லி நீங்கள் சொ- ஒரு விஷயத்தை கொண்டு வாரீங்க. பதிமூன்றாம் திருத்த சட்டம் வந்து எங்களுக்கு நிரந்தர தீர்வு இல்லை என்று சொல்லியும், அஹ், சமஷ்டி சமஷ்டி அடிப்படையில் எங்களுக்கு தீர்வு வேணும்னு சொல்லியும் தான், சாரி சமஷ்டி என்ற அடிப்படையில் நீங்கள் இதை கொண்டு வரீங்க என்று சொல்லி உங்களோட உறுதியா நின்ற நீங்கள்.
சமஷ்டி.
அப்ப உறுதியா நின்ற நீங்கள் அப்ப இதுக்கு சிறிதனும் யாரு, சு- பிரேமச்சந்திரனும் சித்தார்த்தனும் இப்ப உடன்பட்டு கச்சாத்துட்டு அதுக்கு உட- உடன்பட்டு சேர்ந்து வேலை செய்யறதுக்கு. அப்ப நீங்க நிபந்தனை இல்லாமல் தமிழரசு கட்சியோட நிபந்தனை இல்லாமல் தமிழரசு கட்சியோட நீங்கள் இப்ப கூட்டாட்சி சேர்ந்திருக்கலாம் தானே?
அண்ணா கொஞ்சம் இருங்க அண்ணா. அண்ணா வாண்ணா,
எந்த நிபந்தனையும் இல்லாம இப்போதைக்கு தற்சமயம் என்னது நீங்கள் அதை அவையோட சேர்ந்து நீங்க இவையோட சேர இல்லை, என்ன காரணம் சைக்கிள் கட்சி?
வாண்ணா ஒரு நிமிஷம். அஹ், தர்சன் ஒரு நிமிஷம் ஐயா. விஜய் அண்ணா, இந்த போலி புலனாய்வு புலுகர்கள் என்றவர் மேலெடுங்க. அவர் உங்களுக்கு ஏதோ எழுதினார், விஜய் நீ ஆஸ்திரேலியால.
இல்ல ஓ
இப்ப விடுதலை என் வீமன் அண்ணாக்கு எழுதுறார். இவரை மேலெடுத்து கேளுங்க.
விடுதலை வீமன் ராஜிபாய் திருவண்ணை வாத்தியுடன் முகாமில் பத்தி என்னது?
என்னெல்லாம் எழுதுது இவர். நீங்க மேல வந்து கயக்கலாம். போலி புலனாய்வு புலுகர்கள் எல்- எல்- எல்லாருக்கும் எழுதுது.
நான் நினைக்கிறேன் இது வந்து
என்னன்னு தெரியா? இது ஏதோ அவர் எழு மேல வந்து கதைக்கிறேன்னா கதைங்கன்னா, இல்லாட்டி இப்படி எழுதாதீங்க. கதைங்க நீங்க தர்சன் கதைங்க.
ஆனா நீங்க கேட்கிற கேள்வி வந்து சரி என்ன எங்களுக்கு விளங்குது. நான் ஒரு இந்த கேள்விக்கு பதில் தெரிஞ்சா நாங்க தொடர்ந்து நாங்கள் இந்த விஷயத்துல வந்து வாதாடலாம். சுமந்திரன் வந்து தமிழ் மக்களுக்கு ஆதரவான அரசியலை செய்வாரா வாணண்ணா?
நிலைப்பாடு நீங்க நான் எந்த எந்த கட்டத்திலையும் வந்து நான் அந்த நிலைப்பாடுக்கு நான் போயில்லை.
இல்ல இல்ல இல்ல
இப்ப எங்களுக்கு அதிருப்தி சரி, நாங்கள் சொ- நாங்கள் சொ- ஆதரவு ஆதரவு செய்தாங்க, எல்லாம் செய்தாங்க. இந்த வரைக்கும் எங்களுக்கு அரசு நிலைப்பாடு சொல்லி இல்லாம இருக்கு. சரி, எங்களுக்கு அதிருப்தி. நாங்க நீங்க நியாயப்படுத்த சைக்கிள் கட்சியின் விஷயத்தை இப்ப கொண்டு வாரீங்களா? அப்ப இதே பிரச்சனை இதுக்காக தான் ஒரு கட்டமைப்பு வந்தது.
கண்டிப்பா
பொது அந்த பொது சி- சங்க வந்து பொது சி- அமைப்பு என்ன சொ- ஜனாதிபதி தேர்தல் வந்து பொது வேட்பாளர் நிறுத்தின என்னத்துக்காக என்றால் எல்லா ஒற்றுமைப்பாட்டையும் சிவில் அமைப்புகளை உள்ளே கொண்டு வரதுக்கு, ஒற்றுமைப்படுறதுக்கு தான். அப்ப அங்க நீங்க ஒற்றுமை கொடுத்துருந்தீங்கன்னு சொன்னா, எல்லாரும் கை கோத்துருந்தீங்கன்னு சொன்னா உண்மை முகம் தெரிஞ்சிருக்கும், எல்லாரும் வெளியேற்றி இருக்கலாம். எல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு நின்று கூட அப்ப என்ன சொன்னீங்க நீங்கள்? தனியை செய்வன் தனி. அப்ப இப்ப உங்களை தனியை நிக்கலாம் போனது. இப்ப உங்களுக்கு ஆட்சி தேவை. இப்போ இந்த இன்றைக்கு காய்ச்சாத்துட்டு இன்றைக்கு ஒன்றா இருந்து போட்டி கொடுக்குறீங்க. அப்ப உங்களுக்கு ஒரு பலம் இல்லைன்னு சொல்லி தெரியுது. அப்ப தமிழரசு கட்சி இப்படி பிரிஞ்சு போகுது. அப்ப உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி நீங்க நிலப்பாட்டை மாத்துறீங்க, கொள்கைன்னு சொல்லி ஒரு புடியா நிக்கிறீங்க, பிற கொள்கை இல்லாத போய் சேர்றீங்க. அப்ப உங்களுக்கு நிலப்பாடு இல்லை. அப்ப இதுகளெல்லாம் கதைச்சா இன்னும் மக்கள்ல குழப்பம் தான் பெறும்.
அண்ணா.
அதை நான் கதைக்க விரும்பல.
இல்ல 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 அப்படி இல்லை அண்ணா.
எங்களுக்கு என்ன செய்யணும்னு தெரியல தானே. அரசியல் நிலப்பாடு மாறி இருக்கு இப்ப.
இல்ல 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 இவ்வளவு இல்ல இல்ல அண்ணா, அப்படி நீங்கள் இதே கதையை கதைக்கிற நீங்கள் ஜனாதிபதி தேர்தலில் நின்று சங்கு கட்சியோட எண்பத்தி ரெண்டு கூட்டமைப்புகள் வந்து ஒண்டா நின்றது. ஏன் பாராளுமன்ற தேர்தலில் வந்து எல்லாம் ஒண்டா நிக்கல, தனித்தனியே நின்றது அந்த கூட்டமைப்பு?
தானே இப்போ அதைத்தானே எல்லா எல்லாமே ரெடி பண்ணி அதான் நீங்க எல்லாம் ஒன்று சேர்ந்திருந்தா என்ன செய்திருக்கலாம்னு சொன்னால் இல்ல, அதுக்கு காரணம் யாருன்னு சொல்ல வரேன் கேளுங்க, விடுங்க.
ஆ அது அப்ப அதுதான் அதுதான் அண்ணா இங்க இருக்கு. அப்ப அதனா அந்த நேரத்துல வந்து கஜேந்திரகுமார் அண்ணியாக்கள் எடுத்த முடியும்.
அதுக்கு அதை பாருங்க, அந்த பிரிவை பாருங்க. அப்ப ஒன்றிணைஞ்சிருந்தால் சிவில் அமைப்புகள்ல வந்து ஒரு மூன்று வேட்பாளரோ நாலு வேட்பாளர் அவங்க தந்திருப்பாங்க. தமிழரசு கட்சி ரெண்டு வேட்பாளர் தந்திருக்கும், சைக்கிள் கட்சி ஒரு மூன்று பேர் வே- வேட்பாளரை அஹ், நிறுத்தி இருக்கும், பிரசபையில நிறுத்தி இருக்கும். அப்படி எல்லாரும் வெரைக்குள்ள வந்து புது புது முகங்கள் வந்திருக்கும், நல்லவர்கள் வந்திருக்கும், போலியானாக்களை விலத்தி இருக்கலாம். இதுக்குதான் திட்டமே. ஆனா என்ன செய்து நீங்க எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமை படையில்லை, ஒன்றா வரையில்லை. வந்தாக்களை என்ன செய்தது? அதுக்கப்புறம் எப்படி நாங்கள் பொது வேட்பாளர் எல்லா விஷயங்களும் செய்வாங்க, எல்லா பிரசபைக்கு நிறுத்த முடியும்?
அது மாண அதுதான் மற்றது தர்சன், அதோட தோல்விதான்.
ம், ம்.
அது இந்த விளைவா நீங்கள் அந்த இதுல பார்த்திருப்பீங்க பாராளுமன்ற தேர்தல்ல இதுல வந்து மூன்று ஜேவிபி காரர் போனதுக்குரிய காரணமும் வந்து இதை விட அந்த ஒற்றுமை இல்லாத தன்மை தான்.
சபைக்கு.
அதுல வந்து அது ஒரு பரீட்சாத்தமா செய்யப்பட்டது. ஜனாதிபதியா வரமாட்டேன் என்று தெரிஞ்சும் மக்களுடைய ஒற்றுமையும் ஆஹ் இவரோட செயற்பாடு எப்படி இருக்குன்னு பாக்குறதுக்காக நடத்தப்பட்ட ஒரு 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 நாடகம் தான் அது. அப்படித்தான் அதை பார்த்திருக்கோம். அப்படி எல்லாரும் ஒற்றுமைப்பட்டிருந்திருந்தா அந்த மூன்று எம்பிக்கள் போயிருக்க வேண்டிய வாய்ப்பு வந்திருக்காது. அதை மக்கள் பாடம் புகட்டியும் திரும்பவும் அஹ், நீங்கள் இதே மாதிரியான செயற்பாட்டுல ஈடுபட்டு கொண்டு வந்தா பிறகு நம்பி நம்பி கொண்டு இருக்கிறது. இப்ப நான் சில கதைக்கிறது சில குழப்பம் மாதிரி இருக்கு. நான் குழப்பமா கதைக்கிறேன்டோ அல்லது நான் மாற்று கருத்தோட இருக்கிறேன்டோ இருக்கும். அதுக்காக நான் நிறைய கதைக்க விரும்பல. அஹ், நீங்கள் உங்களுடைய க- ஒரு சரியான ஒரு தமிழ் தேசிய அரசியல் சார்ந்த நீங்கள் ஒரு விடயம் எடுத்துக்க ஒரு ஒரு நோக்கத்தோட போவீங்களா இருந்தா நீங்கள் போங்க. நான் சில க- என்னுடைய அஹ், குதர்க்கமான பேச்சுகள் உங்களுக்கு இப்ப உங்களுடைய இதை குழப்புற மாதிரியும் இருக்கும். அதில் நீங்களும் எனக்கு பட்டங்களை தருவீங்க. அதுக்காக நான் இந்த இதில் பேசுறதுல இந்த நிக்கிறேன். நீங்க பேசுங்க.
இல்ல அண்ணா, இதுல வந்தன்னா இப்ப இப்பதானே நாங்கள் கதைக்க வேண்டிய நேரம். இனியும் வந்து நாங்கள் வார்த்தைகளை வந்து எங்களை வாய்க்குள்ள வந்து அடக்கி கொண்டு நாங்கள் கதைக்க முடியும்.
அட ஏன்டா நீ எனக்கு ஐஸ்கிரீம் அடிக்கா? ஏ சரண் மேல அறிவாணி, ஏன் எனக்கு ஐஸ்கிரீம் அடிக்கிற?
ஆறண்ணா கடவுள், சின்ன பிள்ளைகளுக்கு யாரு டிக்டாக் அக்கௌண்ட்டுகள் கொடுத்தது?
நீ கதை.
இதை கேளுங்க அண்ணா. அண்ணா நான் பொதுசனம் அண்ணா, நான் என்ன என்ன நான் வெளிப்படையா சொல்ல வாரேன்டான்னா, இப்ப எங்களுக்கு சுமந்திரன் அந்த கட்சியில இருந்தா அந்த கட்சி உருப்படாதுன்னு வடிவா தெரியுது, எங்களுடைய ஆட்கள் எல்லாருக்குமே தெரியுது, இதுல கதைக்கிறாக்கள் எல்லாருமே சொல்றீங்க. ஆனா சுமந்திரன் டக்ளஸோட போய் சேர்ந்ததை வந்து ஒரு தரம் வந்து விரும்புறீங்க இல்லை. இந்த வீட்டு கட்சிக்கு அடுத்து ஒரு நல்ல ஒரு நிலையில ஒரு கட்டமைப்போடு இருக்கிற கட்சி வந்து சைக்கிள் கட்சி. இந்த சைக்கிள் கட்சியை நீங்கள் ஏன் வெளிப்படையாக வந்து சைக்கிள் கட்சிக்காக இவ்வளவு முட்டு கொடுக்குற ஆட்கள் எல்லாரும் ஏன் சைக்கிள் கட்சிக்காக ஒரு சரி ஒரு ஒரு வாய்ப்பை கொடுத்து அவங்கள முன்னேறிடுவோம்னு ஒரு சக தமிழனாக நீங்கள் வந்து நினைக்கிறீர்கள் இல்லை? திருப்பி திருப்பியும் வீடு நல்லா இருக்கு, வீட்டுக்குள்ள இருக்கவனை தான் வெளியேற்றணும்டா, அவன் தான் வீட்டுக்குள்ள வந்து காவி அடிச்ச மாதிரி இருக்கிறானே உள்ளே. அவனை நீங்கள் யாரு நினைச்சாலும் கண்ணை மூடு மட்டும் அந்த இதை விட்டு.
ஏன் சைக்கிள்
ஆ ஆமாண்ணா சொல்லுங்க.
இல்ல அது அது சரி, நீங்கள் சொல்றது சரி.
சைக்கிள் கட்சியை கேட்டது தானே என்ன சைக்கிள் கட்சி?
இப்ப இவருக்கு செல்வாக்கு இருக்குது, தர்சன் வந்து இவருக்கு வந்து செல்வாக்கு இருக்காரு ஸ்ரீதரனுக்கு, சரிதானே? அப்ப அவர் தான் அந்த முடிவு எடுக்கணும். நான் பெருசும் எதிர்பார்த்து நான் அந்த அந்த ஜனாதிபதி தேர்தலின் போது இவைகள் இவைகளுக்குள்ள துணைக்கள் பிறகு இவை ரெண்டா பிரிவினம், சுமந்திரன் ஸ்ரீதரன் ரெண்டா ரெண்டாயிரம் வினம் என்ற ஒரு எதிர்பார்ப்போடு இருந்தனர். அப்படி சரியான ஒரு கொள்கையோட பயணிக்கிற ஸ்ரீதரன் சொன்னா அதுக்குள்ள அவரால் இருக்க முடியாதுன்னு சொன்னா அவர் வெளியேறி இருக்கலாம். வெளியேறி ஒன்று புதிய கட்சியா உருவாக்கி இருக்கணும், இல்லைன்னா அந்த கட்சியோட சேர்ந்து நின்று இருக்கணும், தமிழ் தேசிய முன்னணியோட சேர்ந்து நின்று இருக்கணும். அவர் அதுக்குள்ள இருந்து கொண்டு அவரை விமர்சிச்சு கொண்டு வாக்குகளை பெற்று அவைகளுக்கு கொடுத்து கொண்டு அந்த தலைமை எடுக்கிற முடிவுகளுக்கு கட்டுப்பட்டு கொண்டு இருக்கிறன்றதை மக்களை மாத்திர மாதிரி ஆதாயம் தேடுற அரசியல் அரசியல் பிழைப்பு தான் இது. இதை நீங்கள் என்ன மாதிரி பாக்குறீங்களோ தெரியல. அதுதான் நான் சொன்ன சில விஷயங்கள் நான் கதைச்சேன்னா பயங்கர குழப்பமா இருக்கும். நீங்களே பேசுங்க, நீங்கள் ஒரு நோக்கத்தோட பேசுவீங்கன்னு நினைக்கிறேன். அந்த நோக்கத்தோட பேசுங்க தயவு செய்து.
இல்லை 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 அது பிரச்சனை இல்லை. நீங்கள் சொல்றது வந்து நாங்களும் ஏற்றுக்கொள்கிறோம். இல்லையாண்டி இல்லை, ஸ்ரீதரன் வந்து போலி தே- தேசிய ஒரு கதையில தான் கதைக்கிறார் ஒரு சந்தேகம் வருது நடக்கிற விஷயங்களை பார்க்க. அது ஓகே நீங்கள் சொல்றது. ஆனால் என்னுடைய இது வந்து இப்போ எல்லா தளத்திலையுமே வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்புக்காக டிபெண்ட் பண்ணி நிற்கிற ஆட்கள் வந்து ஏன் சைக்கிள் கட்சிக்கு மீதும் வந்து நீங்கள் ஒரு ஒரு விமர்சனத்தை வைக்கணும் வந்து இந்த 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 கருத்தாடல் வரும்போது வந்து வைக்கிறீங்க எல்லாருமே.
ஆனா ஏன் என்ன இப்ப சைக்கிள் கட்சியிட்ட ஏற்கனவே என்ன பேச்சுவார்த்தையில கேட்டது, நீங்கள் முன்னணியா இருக்கிற இடத்த வ- இடத்துக்கு நாங்கள் வந்து ஆதரவு தார மாட்டோம், அஹ் நாங்கள் முன்னணியா இருக்கிற அதாவது வந்து அந்த ஆசனத்தின் அடிப்படையில முன்னணியா இருக்கிற இடங்களுக்கு வந்து நீங்கள் ஆதரவு தாங்கன்னு முத கேட்டதுதானே. அதுக்கும் கயந்திரம் மாதிரி ஒரு இணக்கமான அதை பற்றி நாங்க யோசிக்கிறோம்னு சொன்னவர் தானே. இப்ப நாங்க நகர சபையும் ஒரு பிரதேச சபையும் தான் சைக்கிள் என்ற இதுக்கு இருக்குது, விளங்குதானே. அப்ப அவையோളം கதைச்சு போட்டு அங்களை சங்க கட்சியிட்டையும் தமிழரசு கட்சி கதைக்கும் போது நீங்கள் பக்கண்டு என்ன இந்த சங்க கட்சியோட பக்கண்டு உடன்படிக்கை ஏன் செய்றீங்க? நீங்கள் முதலாவதும் ரெண்டாவதும் வீடும் சைக்கிளும் தான். நீங்கள் தமிழ் தேசியத்துக்காகவும் இந்த தமிழ் தேசிய உணர்வு கொண்ட இந்த இவ்வளவு நாங்கள் இவ்வளவு உயிர்களை கொடுத்த ஒரு லட்சியத்துக்காக அஹ், செயற்படுற ரெண்டு கட்சிகளும் ஏன் அஹ், முதலாவது அந்த பெரும்பான்மையா இருக்க கட்சியோட உங்களுக்கு உடன்பட்டு போயிடாது கயந்திரோ மேராக்களுக்கு?
இப்ப நே- எல்லாரும் பதவி ஆசையை விட்டுட்டு இப்ப இந்த இணக்கப்பாட்டுக்கு ஏன் விரையிலாண்டு நீங்க நீ- உங்களோட கருத்து என்னன்னா?
எங்கட கருத்து என்னண்டான்னா, சுமந்திரனை வச்சுக்கொண்டு ஒன்றும் செய்ய முடியாது.
அண்ணே
அப்போ ஒரு அரசியல் எங்களாலேயே தனி மனிதன் எங்களாலேயே வந்து இதை உணர முடியும் என்று சொன்னா ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவனால அதை வந்து உணர முடியாதா? அரசியல்ல சேர்ந்து பயணிச்ச சக ஒரு கட்சி ச- அந்த கட்சிக்குள்ள இருந்து போய் இன்னொரு கட்சியை தொடங்கி வழி நடத்துற இன்னொரு ஆளுக்கு வந்து அதை பற்றி தெரியாதா?
தம்பி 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 தர்சன், நான் நான் நீங்கள் வந்து சைக்கிளுக்கு ஆதரவாளர் தம்பி, என் உயிரை யாரு குயிலன் வந்து வீட்டுக்கு, அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு ஆதரவாளர்.
ஓவண்ணா.
நான் கேட்கிறேன், தமிழர்களாக நீங்க ஒரு ஒரு சாதாரண தமிழர்களாக இந்த கட்சியில் ரெண்டையும் அடிச்சு திருத்தணுமா இல்லையா?
இல்ல இல்ல அது இப்ப நான் வந்தேன்னா விஜயன்னா
இல்ல, ரெண்டு கட்சியும் செய்யறதுக்கு நான் என்னுடைய நான் இந்த கேள்வியை வந்து பிள்ளை ரெண்டு கட்சியையும் வந்து அடிச்சு திருத்துறதுக்கு ரெண்டு கட்சியின் மீது நீங்கள் வைக்கிற விமர்சனம் என்ன? ஒரு கட்சி மீது நீங்கள் இப்ப உங்களுக்கு வந்து
ரெண்டு கட்சி அண்ணன் அப்படித்தான் வரப்போகுது பெருசன்.
இவ்வளவு காலம்
இல்ல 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 இப்ப இங்க ஈழத்துல மக்கள் வந்து இப்ப நானு இங்க பார்த்தா இப்ப இப்ப இன்னும் ஒரு சில ரெண்டு மூணு நாள்ல இப்ப வந்து நேற்று முந்தினா சந்திச்சிருக்கிறாங்க. அங்க போய் அவர் உள்ளிட்டதே புள்ள தானே. பிரிப்பின்ற அலுவலகத்துக்கு அவர் உள்ளிட்டதே முதற் புள்ள விலங்கு தானே. இப்ப அது அது முதற் புள்ள. அதோட இன்னும் இப்ப ஒப்பந்தங்கள் எதுவும் நடக்குமா இருந்தால் இங்க வந்து ஒரு பெரும் இது ஒன்று வடிக்க நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை. சரிதானே? இங்க இளைஞர்கள் வந்து தமிழ் தேசிய எங்களுக்கு ரெண்டு கட்சிகளும் ரெண்டு கண் தான். இப்ப நான் தமிழரசு கட்சியில ஒரு தனிப்பட்ட ஆதரவாக இருந்தாலும் நான் இந்த தம் இந்த வலைத்தளங்கள்ல வந்து ரெண்டு கட்சிக்கும் தான் என்ன தமிழ் தேசிய ரெண்டு கட்சிக்கும் தான் பரப்புரை செய்தேன் நான், தெரியும் தானே விஜய் அண்ணா. ஆனா நாங்கள் ஒரு கட்சியை விட்டு ரெண்டும் எங்கட கண்கள் அப்பா, சரிதானே?
ஆமாம்
தமிழ் தேசிய கொள்கையில பயணிக்கிற ரெண்டும் எங்கட கண்கள், சரிதானே? அப்ப நாங்கள் நான் ஒரு பக்கம் ஒரு கட்சிக்கு ஆதரவான தனிப்பட்ட நீதியா இருந்தாலும் நான் மற்ற கட்சியில இருக்கிற பிள்ளைகளையும் நான் சுட்டி காட்டுறது. இப்ப கயந்திரோமாராக்களும் இப்ப தங்கட ஈகோ ரெண்டு பேர்ட்ட இதையும் விட்டு இவையும் வந்து நாங்கள் முன்னுக்கு இருக்கிற சபையை தான் நாங்கள் பதவி ஏற்கிறோம். இப்ப உங்களோட பதவி ஆசைதானே இப்ப பிரச்சனை. இப்ப நாங்கள் இப்ப இதுக்குள்ள இருக்கிற பிரச்சனையே முதல் த- தமிழரசு கட்சி கேட்கிற சுமந்திரன் என்றாலும் சரி, அதே மாதிரி சிவிக்கு அந்த ஐயா அண்ணாலும் சரி, அவைய பிரச்சனையை நாங்கள் ப- கடந்த ப- தேர்தல் மூட்டம் நாங்கள் பிள்ளைகளை சுட்டி காட்டி கொண்டு அவங்க கட்சியிலேருந்து வெளியில திரத்த வேணுமென்றதை நாங்கள் வெளிப்படையா அப்பைக்கே சொல்லி கொண்டுதான் வாரோம். ஏன்னா விஜய் அண்ணா அப்படித்தானே? அப்ப நாங்கள்
ஆமாம்.
ஓ மற்றது தர்சன் தர்சன் மற்றது வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஜனாதிபதி தேர்தலில் ஒரு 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 பொதுச்சபை ஒன்று நிறுவப்படுது, சரிதானே?
அஹ், எங்களுக்கு வந்து
அதுல மறைமுகமாகவோ அல்லது நேரடியாகவோ தமிழரசு கட்சி ஆதரவு கொடுக்குது அந்த ஜனாதிபதி தேர்தலில். அப்படி இருக்கும்போது இவர்கள் தேர்தலை புறக்கணிக்கணும், சரியா? தமிழ் தேசிய முன்னணி வந்து தேர்தலை புறக்கணிக்கணும். அவைகள்ட்ட நீங்க கேளுங்க, வலுவான ஒரு ஆதாரம், நியாயமான ஒரு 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 க கருத்தை கேளுங்க, நீங்க எதுக்காக புறக்கணிச்சீங்க?
அதுக்கான பதில் என்ன சொல்லி நம்ம கேளுங்க.
மற்றதன்னா அந்த பதிமூன்றா திருத்த சட்டம் எங்களுக்கு வந்து அதில் போலீஸ் அதிகாரம் காணி அதிகாரம் இல்லாட்டாலும் அண்ணா எங்களுக்கு இப்ப கையில ஒன்றும் இல்லை அண்ணா, விளங்குதானே? இப்ப நாங்கள் பலமாக எங்களது இப்ப பிரதேச சபையிலும் இப்ப தமிழ் கட்சிக்கு இருக்குது, அதை கூட அஹ், ஒழுங்கா அமைக்கல நினைக்கிறோம். நாங்கள் அந்த வட வடக்கு கிழக்கு எங்கட வடமாகாண சபை தேர்தல் ஒன்று நடந்தா அந்த சபையில எங்கட கைக்கு வச்சு கொண்டு தானே அடுத்த எங்கட அரசியல் தீர்வை நோக்கி நாங்க தொடர்ந்து பயணிக்கலாம். இப்ப வடக்கு பதிமூன்றாவது திருத்த சட்டத்துல அந்த அரசியல் தீர்வு அந்த வடக்கு கிழக்கு எங்கட இதை கூட வேணாமன்று தானே என்ன இவ முதல்ல மு- முதல்ல இருந்து கத்தி கொண்டு வரையினோம். யாரு கயத்துறை சைக்கிள் கட்சி. அப்ப தாங்க தங்கட கொள்கையில தாங்கள் ஒரே சேர்க்க மாட்டோம், தாங்கள் ஒரே கொள்கையில போற மாட்டி போட்டு இன்றைக்கு சந்திரகுமாரும் அஹ், சங்குக்குள்ள சேர்ப்படுற சந்திரகுமார கட்சியும் சேர்ந்து தானே ஒப்பந்தம் வச்சிருக்கிறோம். அதை பற்றி என்ன தரிசனம் சொல்றீங்க?
சரி,
நிமிஷம் தாங்க, அதை நான் விளக்கப்படுத்தி எனக்கு என்னட்ட இருக்கிற விளக்கத்தை நான் தந்து விடுறேன்.
எனக்கு ஒரு சின்ன ஒரு சந்தர்ப்பம், நான் இறங்கோணம் இருக்கேன்,
ஒரு திங்ஸ் கதைக்கு மட்டும் கதைக்கிறீங்களா உதய அண்ணே?
கேட்கலாமே?
இல்ல உதயம் கதைங்க, நீங்க காய்ச்ச முடியுங்க, நான் நினைக்கிறேன்.
ஓகே.
ஓகே.
உண்மையிலே வந்து நான் இதில் நான் எல்லாரும் வந்து நாங்கள் உறவுகள் ஏதோ ஒரு தேவையை கருதி தூர தூர இருக்கிறோம். அதுக்காக வேண்டி நாங்கள் ஒருவரும் விட்டு கொடுத்து அல்லது நாங்கள் முரண்பட்டு பயணிக்க முடியாது. அந்த ரீதியில் நான் உண்மையிலே வந்து நான் சொல்கிறேன் என்று சொன்னால், அரசியல் சார்ந்து தான் நாங்கள் இதில் ஒரு கருத்தை வச்சு காட்சி கொண்டிருக்கிறோம். உண்மையிலே வந்து எனக்கு இங்கே நேரடியாக நீங்களும் பார்த்திருப்பீங்கள், உங்களோட உறவுகளும் இருக்கிறார்கள் இங்கே, உங்களோட நீங்களும் இங்கே இருக்கலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட இப்போ தற்சமயம் நாங்கள் நடைமுறையில் உள் ந நடைமுறைப்படுத்த வேண்டிய விடயங்களுக்கு கூட அரசியல் சார்ந்தவர்கள் சே மக்களோடு சேர்ந்து பயணிக்கிறது இல்லை. உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டால் நேற்று முந்த நாள் ஒரு இதில் கைதடி இல்லை என்னிடம் புதைக்குழி கிண்டப்படுற இடம் வருது
நாகக்குள்ள
செம்மணி என்ன செம்மணி செ- செம்மணி செம்மணி.
நான் சாரி செம்ம செம்மணி புதைக்குழிக்கு ஒரு நீதி கோரி மக்கள் காணாமல் பா ஆக்கப்ப வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள், அதை விட வந்து நலன் விரும்பிகள், பல்கலைக்கழக மாணவர்கள் என்று சொல்லி அந்த சந்தியில் ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று எதிர்பார்ப்பு. அந்த புதைக்குழி வந்து சர்வதேச கண்காணிப்புக்கு அமைவாக தோண்டப்பட வேண்டும், சர்வதேச நியமனங்களுக்கு உட்படுத்தி அதில் தோண்டப்பட வேண்டும், வெளிப்பட தன்மையுடன் தோண்டப்பட வேண்டும். அதன் ஒரு நாளும் நடக்கிற நிகழ் அந்த சம்பவங்கள் உடனே பின்னரம் பின்னரம் தெளிவுபடுத்த வேணும். இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று புதைக்குழிகள் வடக்கு கிழக்கில் தோண்டப்பட்டிருக்கு. அவ்வளத்துக்கு நீதி நீதி வேணும் என்று சொல்லி ஒரு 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 ஆர்ப்பாட்டம் எதிர்ப்பு போராட்டம் ஒன்று செய்தாங்க. அதில் கூட உண்மையிலே வந்து நாங்கள் அந்த அரசியலுக்காக வேண்டி அரசியல் கட்சிகளுக்காக வேண்டி சண்டை பிடிக்கிறோம். ஆனால் மக்கள் ஆணையை பெற்ற யாழ் மாவட்டமாக இருக்கலாம் அல்லது யாழ் தேர்தல் தொகுதியாக இருக்கலாம், வன்னி தேர்தல் தொகுதியாக இருக்கலாம். நாங்கள் தொகுதி ரீதியாக பார்த்தோம்னு சொன்னால் உங்களுக்கு தெரிஞ்சால் தேர்தல் தொகுதியில் எத்தனை மாவட்டம் உள்ள உள்ளடக்கப்படுதுண்டு, வன்னி தேர்தல் தொகுதியில் எத்தனை மா- மாவட்டங்கள் உள்ளடக்கப்படுதுன்னு உங்களுக்கு வடிவாக தெரியும். உண்மையில வந்து அந்த மக்களுக்கு ஆதரவாக, சரி உங்களால் குரல் தான் கொடுக்க முடியாது என்று கூட கூட அந்த மக்களுக்கு ஆதரவாக ஏதாவது ஒரு அரசியல் சார்ந்தவர்கள் அதில் இருந்தவர்களா, மக்களோட ஆணையை பெற்ற எந்த நபரும் அதில் இருக்க இல்லை. உண்மையிலே வந்து நாங்கள் உண்மையிலே அவன் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எல்லாரும் வந்து ஒரு அந்த கட்சி நல்லம், இந்த கட்சி நல்லம், அவர் நல்லம், இவர் நல்லம் என்று கேட்கிறோம். என்னை பொறுத்தவரை இப்படியான விடயங்கள் நான் உள்நோக்கி பார்க்கும்போது மக்களோட ஆணை பெற மட்டும்தான் எல்லாரும் ஒரு வாக்குறுதியை கொடுக்குறாங்க. நான் அப்படி செய்வேன், இப்படி செய்வேன், மக்களுக்காக வேண்டி இறப்பேன், மக்களுக்காக வேண்டி நடப்பேன். உண்மையிலே வந்து அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அம்மா அம்மாருக்கு அதில் குரல் கொடுத்து கொண்டு நிற்கிறாங்க. அம்மா அம்மார் பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா அம்மாரோட வயதை பார்த்தீங்கன்னா அறுபத்தேழு, எண்பது, எண்பத்தஞ்சு நடக்க முடியாது, பொல்லூண்டி நடக்கிற அம்மாக்கள் வந்து அதில் ஒரு ஒரு அந்த அந்த புதைக்குழி சார்ந்து குரல் கொடுத்து கொண்டு நிற்கும் போது அதில் வந்து எந்த அரசியல்வாதியாகவும் அதில் நிற்க இல்லை. அரசியல் அரசியலில் நிற்கிற எந்த கட்சியில் இருக்கிற எந்த அரசியல் சார்ந்தவர்களும் நிற்கிறார்கள் இல்லை. அது ஒரு தரம் இல்லை, ரெண்டு பல இடங்கள் அப்படி சம்பவம் நடந்திருக்கு. உங்களுக்கு தெரியும். இதே போன மாதத்திலேயே மாங்குளத்தில் நடந்த ஆர்ப்பாட்டம், அடுத்தது வந்து இந்த செம்மணி சந்தியில் நடந்த அதெல்லாம் உண்மையிலே வந்து நீங்கள் துணுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அரசியல் சார்ந்து நாங்கள் ஒரு தளத்தில் கதைச்சி நாங்கள் ஒரு முரண்பாடு மனக்கசப்பு ஏற்படுறது உண்மையிலே வந்து ஒரு வேஸ்டான வேலைன்னு தான் நினைக்கிறேன். வந்து நாங்கள் கதைக்கிறோம், நாங்கள் வாக்கு செலுத்துகிறோம், ஆனால் அவங்களோட மண்டைக்குள்ள ஏறுற மாதிரி எனக்கு எதுவுமே தெரியல. எதுவுமே எனக்கு மண்டைக்குள்ள ஏறுற மாதிரி தெரியல. மக்களுக்காண்டி தான் நாங்கள் அரசியலுக்கு போனார்கள், மக்களோட தேவையை கருதித்தான் நாங்கள் பேச போறோம் என்று சொன்னால் அண்டை செம்மணி இடத்துக்கு வந்திருக்கணும். செம்மணி ஆர்ப்பாட்டத்துக்கு செம்மணி ஆர்ப்பாட்டத்துக்கு கட்டாயம் அந்த இடத்துக்குள்ள அரசியல் சார்ந்தவங்க வந்திருக்கணும். இல்லை அப்படியான விஷயங்கள் கூட நீங்கள் உத்து நோக்கும் பார்க்கும்போது மக்கள் எந்த கட்சி மீதும் ஒரு வெறுப்பாகத்தான் இருக்கிறார்கள். நான் பகிரங்கமாக தான் நான் இவ்வளோ நேரம் நான் கதைக்க முடியாது, கதைக்கக்கூடாது பார்த்தேன் நான். ஆனால் கதைக்க வேண்டிய ஒரு கட்டம் எனக்கு இருக்கிற இதை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்தணும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் சம்பந்தப்பட்ட பல்கலைக்கழக மாணவர்களாக இருக்கலாம், அல்லது வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளாக இருக்கலாம், அல்லது சமூகம் சார்ந்து நலன் விரும்பிகளாக இருக்கலாம் கூட, அவங்க கூட அதில் ஒரு குற்றச்சாட்டு வச்சுட்டு போகிறாங்க. ஏன் இந்த இடத்துக்கு, இது எனக்குரிய தேவையான நான் அதில் ஆர்ப்பாட்டம் செய்யறதுக்கு முலத்தீவுலேருந்து வயது போன அம்மாக்கள் போய் அதில் குரல் கொடுத்து கொண்டு நிற்கும் போது ஏன் அரசியல் சார்ந்த மக்களோட மக்களோட ஆணையுடன் அரசியலுக்கு வந்தவர்கள் அந்த இடத்துக்கு வரவில்லை?